ஏடு தூக்கி பள்ளியில் பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் TAMIL திக்கட்டும் பரவட்டும் என் முத்தமிழ் அன்னைக்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் நான் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுந்திட போதனை பொதிந்திட வருங்கால தூண்களே எதிர்காலம் நீங்களே என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோரே சான்றோரே என்னை போன்றோரே, வையகமே வானகமே என்னை வாழ வைத்த தமிழகமே, அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பில் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ காலப்பொக்கிஷம் கண்ணதாசன் என்ற தலைப்பாகும். காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. எப்படி? காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. அவன் ஒரு தலைமுறைக்கு எழுதி வச்ச சீட்டு. கல்லிருக்கும் கோந்தனலா உள்ளிருப்பா என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதையின் நடையழகும் ஸ்ரீராமர் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில் அள்ளி. பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக இல்லை என்று பாடு என்ற கவி பேரரசி வரிகளுக்கு இணங்க கண்ணதாசன் கூறுகிறார், இந்த உலகிலேயே, இந்த அகில உலகிலேயே ஒருவன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி என் ஒருவனுக்கே உண்டு என்றாராம். ஏனென்றால் ஒருவன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்து வாழ்வின் அனுபவங்களை கற்றுக்கொண்டவன் நான். ஆதலால் ஒருவன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி என் ஒருவனுக்கே உண்டு. அவர் கூறுகிறார், தொட்டப்பின் பாம்பு என்றும் சுட்டப்பின் நெருப்பு என்றும் பட்டப்பின் அறிவதே என் பழக்கம். கண்ணதாசனை அனைவரும் காதலி வயப்பட்ட கவிஞன் என்கிறார்கள். ஆம், கண்ணதாசன் காதலி வயப்பட்ட கவிஞன் தான். ஆனால் அவரின் ஒன்னாம் தொகுதியிலிருந்து ஏழாம் தொகுதி வரை முழுமையாக உள்வாங்கும் பொழுது அவரின் பரிணாமங்களும் பரிணாம வளர்ச்சி இதில் நன்றாக தெரிகிறது. கண்ணதாசன் காதலி வயப்பட்ட கவிஞன் தான், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் ஒரு நிலையில் வந்து கூறுகிறார், முத்தம் என்று மோகம் என்று சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், இங்கு ரத்தமிட்ட பின்புதான் ஞானம் என்றாராம். காதலை பேசியவர் ஞானத்தையும் பேசியிருக்கிறார். காதலையும் ஞானத்தையும் ஒருங்கே பேசியதால் தான் அந்த மாபெரும் கவிஞனை நாம் இன்றும் கால பொக்கிஷம் என்று அழைக்கிறோம். ஆற்றங்கரை ஓரத்திலே அசைந்து நிற்குமானது காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை என்றான் நம் கவிஞன். எவ்வளவு பெரிய தத்துவம், எவ்வளவு பெரிய தத்துவம்! நினைத்தாலே உடம்பெல்லாம் ஆடுகிறது. ஆனால் அதை மிக எளிமையாக சொல்லத் தெரிந்தது நம் கவிஞனுக்கு. ஒரு தனிப்பாடலிலே வருகிறது, எல்லோரும் கேட்ட ஒரு வரிகள் தான். ஆனால் அதை யாரோ ஒருவர் கண்ணதாசனம் கேட்கிறார். அதற்கு கண்ணதாசன் அவை அனைத்தையும் எடுத்து சென்று ஆண்டவன் முன் நின்று, ஆண்டவனே எனக்கு சில கேள்விகளுக்கு பதில் வேண்டும், பதில் கூடு என்றாராம். ஆண்டவனோ கேள்மகனே என்றார். கண்ணதாசன் கேட்கிறான், பிறப்பு என்பது யாது என்று கேட்டேன், பிறந்து பார் என்றான் இறைவன். இறப்பு என்பது யாதென கேட்டேன், இறந்து பார் என்றான் இறைவன். மனையாள் சுகம் யாதென கேட்டேன், மணந்து பார் என்றான் இறைவன். அப்படியென்றால் இவை அனைத்தையும் அறிந்து தெரிந்து நானே அனுபவித்துக் கொள்வதற்கு ஆண்டவனே நீ எதற்கென்றேன். அந்த ஆண்டவன் சற்றே அருகில் வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான் என்று எழுதியிருக்கிறார். இப்படி தன் அனுபவங்களை எல்லாம் மாய்ந்து மாய்ந்து இறைத்தன்மையோடு எழுதியதால் தான் அந்த மாபெரும் கவிஞனை நாம் இன்றும் கால பொக்கிஷம் என்று அழைக்கிறோம். நம் அனைவருக்கும் சத்தியத்திற்கும் தத்துவத்திற்கும் அர்த்தம் தெரியாது.
ஆனால் நம் கவிஞனோ மிக அருமையாக இரண்டே வரிகளில் சத்தியத்தையும் தத்துவத்தையும் விளக்கியிருக்கிறான். சத்தியம் என்றால் என்ன? இந்த என் ஜான் உடம்பில், இந்த என் ஜான் உடம்பில் ஒரு ஜான் வயிறு சத்தியம். ஆனால் இந்த ஒரு ஜான் வயிற்றில் ஒரு ஜான் வயிற்றில் என் ஜான் உடம்பு தத்துவம் என்றான் நம் கவிஞன். எத்தனையோ பேர் கண்ணதாசன் பாடலை இயக்கிறார்கள். ஆனால் நான் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது என் தாயார் என்னை எழுப்பி ஒரு பாடலை கேட்க வைத்தார். அதுதான், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உன் கழுத்தில் மாலைகள் விழ வேண்டும், மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ வாழலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்றதுதான் அன்று என் மனதில் பதிந்த அந்த பாடல்தான் இன்று என்னை உங்கள் அனைவர் முன்னிலையில் நின்று பேச வைத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறி எனதுரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் எனக்களித்த காலமோ சுருக்கம், ஆனால் கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம், ஆதலால் பேசி முடிக்கிறேன். வணக்கம்.